பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் 264.15 கோடி மதிப்பீட்டில் 26 மாவட்டங்களில் 106 அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள 515 வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் 12 ஆய்வக கட்டடங்கள், ஊரக வளர்ச்சித்துறை மூலம் 25 மாவட்டத்தில் 176 அரசு தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள 441 வகுப்பறை கட்டிடங்கள், 28 மாவட்டங்களில் 28 தகைசால் பள்ளிகளில் முடிவுற்ற புனரமைப்பு பணிகள் மற்றும் திருவண்ணாமலையில் கட்டப்பட்டுள்ள முதன்மை கல்வி அலுவலகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த கல்வி வளாகம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் வேண்டுகின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 114 கோடியே 29 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 26 மாவட்டங்களில் உள்ள 106 அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள 515 வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் 12 ஆய்வக கட்டடங்கள், தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் குழந்தை நேய வகுப்பறை கட்டும் திட்டத்தின் கீழ் 68 கோடியே 66 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 25 மாவட்டங்களில் உள்ள 176 அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள 441 வகுப்பறை கட்டடங்கள், மேலும் தமிழ்நாட்டின் 28 மாவட்டங்களில் இயங்கி வரும் 28 தகைசால் பள்ளிகளில் 61 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்ட புனரமைப்பு பணிகள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 19 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூட்ட அரங்குகள், அலுவலக அறைகள், காணொலி கூட்டங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கி 2 தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த கல்வி வளாகம் என மொத்தம் 264 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பள்ளிக்கல்வித்துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்ததன் மூலம் மாணவர்களின் கற்றல் திறன் அதிகரிக்கும் மற்றும் தமிழ்நாட்டின் கல்வி தரத்தினை உயர்த்திடவும் வழிவகை செய்யப்படுகிறது. இப்பள்ளி கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.